என்னுடைய குட் நேம் குணசேகரன். குணசேகரன். இப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, பாடுகள் இல்லாத ஒரு ஊழியக்காரன், பாடுகள் இருக்கிற ஊழியக்காரன் பரலோகத்துக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன். இந்த உலகத்துல பாடுகள் அனுபவிக்கிறான். இயேசு கிறிஸ்துவான அந்த பூமியில
மணி இப்போ நைட்டு 1ங்க. இன்றைக்கி சண்டே மிட் நைட்டு. இப்போ இவன் குணா உனக்காக ப்ரேயர் பண்ணுறேன், எனக்காக மயிரில் ப்ரேயர் பண்ணுறான், போடா ஃப்ராடு டாகுன்னு அதுக்கு தான் போட்டு வச்சுருக்கிறேன்.
3 வயசுல 3.5 வயசுல என்ன செஞ்சார்?
பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்பரை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கான். தயவுசெய்து இந்த மாதிரி எச்ச பசங்கள்லாம் இயேசு பேரை வச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு அவன் அவங்ககிட்டயும் என்ன பணத்தை வாங்கிக்கிட்டு ஏழை மக்களை அவன் அவன் எல்லாருமே உலகத்தில் பிறந்தவன் அத்தனை பேருமே கஷ்டத்தில் தான் இருப்பானுங்க. இதை பார்த்தீங்களா, கால் போட்டேன். கால் போட்டு, டேய் என்னடா எதுக்குடா அந்த சகோதரியை ஃபோட்டோவை போட்டு வச்சுருக்கா, 2 மாதம் மயிறு டியூ கூட கட்ட முடியலையா, ரெண்டு கூட அந்த சகோதரி கொடுக்க முடியலையான்னு கேட்டான். கட் பண்ணிட்டு ஓட்டான். திருப்பி கால் பண்ணால் கால் எடுக்கலை. இது ஃப்ரைடே பண்ணது, புரியுதுங்களா? திருப்பி அவன் கால் பண்ணான், யாருன்னு தெரியாமல். இங்கே பாருங்கள் கால் ஹிஸ்ட்ரி. திருப்பி போட்டேன், ஃபோன் எடுக்கலை, அவ்வளோதான். ஆனால் இங்கே உக்காந்துக்கிட்டு என்ன கதை சொல்லின்னு இருக்கிறான், கள்ளக்குறிச்சி குணம் சிஐடியான். இயேசு பேர் வச்சுக்கிட்டு எச்ச பையன் எச்ச வேலை பார்க்கறதுக்கு.
காலத்துல ஊழியத்தை
பார்த்தீங்களா, இந்நேரம் மணி என்ன 1 நைட்டு மிட் நைட்டில் இப்படி பேசினா தான் நிறைய பேர் எனக்கு ஐயா எனக்காக ஜெபிங்க ஐயா, எனக்கு இதுக்காக ஜெபிங்க, அதுக்கு ஜெபிங்க, கடைசியில் நம்பர் கொடுப்பான். அப்புறம் நீங்கள் ஜிபே நம்பர் என்ன அவன் கொடுப்பான், நீங்கள் பணத்தை போடுவீங்க. அதான் கையில் காசு வாயில் தோசை, நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி எச்ச பசங்கள்லாம் போட்டுக்கிட்டு ஏன்னா மாற்றுத்திறனாளிகளை காட்டிக்கிட்டு ஏழைகளை காட்டிக்கிட்டு நாங்கள் இது செய்கிறோம் அது செய்கிறோன்னா எவனையும் நம்பாதீங்க. இவன் ஒன்றா நம்பர், இவன் ஃப்ராடு. இவன் சோத்துக்காக என்ன வேண்டாலும் என்ன மாமா வேலை வேண்டாலும் பார்ப்பான்னதை இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறேன். இந்த கால் ஹிஸ்ட்ரியில் இவன் பவுல் டிவியில் ஒரு இது போட்டுருக்குறான். என்ன அது ஏன்டா உன் சேனலில் போடல அப்படின்னு இவனை பார்த்து கேட்டான். கட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். பொண்ணுங்கள்ல அந்த பீக்காக இயேசு பேர் சொல்லிக்கிட்டு பீ தின்னணும், அதுக்காக இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு என்ன வேடி காட்டுன்னு உட்காந்து இருக்கிறான்.
ஊழியம் என்பது ஒரு மிக சிறந்ததான ஒரு வேலை.
புரியுதுங்களா? அதனால் இவனெல்லாம் நம்பி இதை பாருங்கள், இத்தனை ஜனங்க
அவர் அழைக்கணும்.
40 பேர் இருந்தாங்க. இதோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தான் போடா ஃப்ராடு நான் என்ன நான் போட்டுருக்கிறேன்.
கர்த்தர் என்னை அழைத்தா நான் போகிற பாதையெல்லாம் அவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார்.
ஓகேங்களா? ஏமாறுறவங்க போய் ஏமாந்துட்டு வாங்க. எவனையும் என்னமேட்டு வேஷம் போட்டுக்கிட்டு ஏன்னா பணத்தை வாங்கி குடும்பத்தோடு சோறு தின்னத்துக்கு எச்ச இந்த பீ தின்னத்துக்கு இவன் வீடியோ போட்டுன்னு உக்காந்துருக்கான்.
நான் வந்து கல்லிலே என்னுடைய பாதம் இடராதபடிக்கு அவருடைய கரம் என்னை என்ன செய்யும்? தாங்கும், என்னை தப்புவிக்கும், என்னை ஏந்தும், என்னை சுமக்கும்.
ஜனங்கள் ஏமாறுறவங்க ஏமாறுங்க, ஏமாறாதவங்க என் வீடியோ பார்த்து பொழைச்சிக்கோங்க.
நான் போகிற பாதையெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பார். என்னை.